Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு வேலை மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்கத்திலிருந்து அறிவிச்சிருக்காங்க. காலி பணியிடங்கள் வந்து இளநிலை உதவியாளர் மற்றும் தட்டச்சர் பணி, அதே போல் புள்ளியியலாளர் பணிக்கு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. விண்ணப்பிக்க நாளை வந்து கடைசி நாள். புள்ளியியலாளர் பதவிக்கு வந்து master degree with statistic with two three three years experience in health related program அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மாத சம்பளம் வந்து இருபத்தி ஓராயிரம். இளநிலை உதவியாளர் மற்றும் தட்டச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா a degree from recognised university with typing knowledge of both English and Tamil. So typewriting வந்து போத் ஹையர் முடிச்சிருக்கணும். டிகிரி குவாலிஃபிகேஷன் வந்து சொல்லியிருக்காங்க டைப்பிஸ்ட் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு. ஸோ இது மாத சம்பளம் வந்து பன்னிரெண்டாயிரம். ஸோ இந்த பணி வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் ஒப்பந்த அடிப்படையில் மட்டுமே நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பணி ஒருபோதும் நிரந்தரம் செய்யப்படாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பணிக்கு விண்ணப்பிக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இயக்குனர் மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்ககம், சென்னை ஆறு என்ற முகவரிக்கு ஜூலை இருபதாம் தேதி அன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே வந்து விண்ணப்பத்தை அனுப்பணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எனவே தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் வந்து இந்த பணிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இது போல் அடுத்தடுத்த ஜாப் வீடியோ மற்றும் ரெகுலர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி. உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்கள்.